வணக்கம். இன்னைக்கு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பாக இங்கே வந்து எங்களுடைய தலைவர் தளபதியின் ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கி இங்கே பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து அவங்களுக்கு வந்து பேபி கிட் எல்லாம் அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. மாவட்டம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி கலந்து கொண்டு இன்றைக்கி அனைத்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் இன்றைக்கி வந்து தொண்டர்கள் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கியும் பல்வேறு நிகழ்ச்சிகள் செய்தும் மக்கள் தொண்டுகள் செய்தும் இன்றைக்கி வந்து தளபதியின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அடுத்த வருடம் கண்டிப்பாக இதே நாளில் கண்டிப்பாக முதல்வராக எங்களுடைய தளபதி இருப்பார். அன்று தமிழக மக்களுக்கே ஒரு விடிவு காலமாக இருக்கும்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
முதல்வர் கண்டிப்பாக அடுத்த வருடம் இதே நாளில் முதல்வராக தொடர்வார். முதல்வராக இருக்கும் பொழுது இந்த பிறந்த நாள் நடைபெறும். அன்று தமிழக மக்களை போற்றி கொண்டாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்காக அனைவரும் இன்று இதோடு தொடக்க நாளாக என்று கருதி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஏதாவது உங்களுக்கு கேள்வி என்ன கேட்கலாம்.
சார், நம்ம நம்ம பொதுவாக நீங்கள் ஐடியில் கொஞ்சம் நல்லா ஃப்ளோவாக இருந்திருக்கீங்க. நம்ம கட்சியில் ஐடியோடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது? எந்த அளவுக்கு ஐடியில் மக்கள் இயங்கிட்டு இருக்கு?
இன்னைக்கு இந்தியாவில் உள்ள உலக நாடுகள் அளவில் இப்படி ஒரு ஐடி விங்கான இப்படி ஒரு சிறப்பான கட்டமைப்பு, சிறப்பான சிறப்பான நிர்வாகிகள், லட்சக்கணக்கான நிர்வாகிகள் ஆர்கனைஸ்டாக இருக்கிறது வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. இது கடந்த சில ஆண்டுகளாக, பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே ஆர்கனைஸ்டாக தளபதியின் ரசிகர்களாக தொண்டர்களாக உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறாங்க IT wing நிர்வாகிகள். ஸோ அதையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி சிறப்பாக இப்போ பணிகள் எப்போ அதுக்கு கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாகவே சிறப்பாக பணியாற்றிருக்கு. இப்போ ஆர்கனைஸ்டாகவே சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கு. நேற்று முதலே எல்லாரும் social media ஃபுல்லாக முழுவதும் social media முழுவதும் இந்த பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அது போக களத்தில் தொண்டர்கள் அனைவரும் எல்லா மாவட்டம் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
சார், அதே போல் நாங்கள் இப்போ தலை தளபதி பேச்சை கேட்டு ஒவ்வொரு தெருவுலையும் மக்களோட குறைகளை கேட்டுட்ருக்கோம். எங்கள் பல்லாவருடைய மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, தளபதி வந்து இங்கே போட்டியிட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நன்றி
அதுக்கு நீங்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் அந்த
நன்றி.
கூட்டணி விஷயங்கள் எப்படி போயிட்டு இருக்கு?
கோரிக்கையை, பல்லாவரம் மக்களுடைய கோரிக்கை நீங்கள்.
இல்லை, கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் உரிய நேரத்தில் உரிய முடிவை எடுப்பார். இது என்ன கொள்கைகள்ன்றது வந்து மா மாநாட்டிலே தெரிவித்து விட்டார். அதனால கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக உரிய நேரத்தில் என்ன எங்களுக்கு எங்களுடைய கொள்கைகளுக்கு சார்ந்த விஷயங்களோ அதில் அந்த முடிவை கண்டிப்பாக எடுப்பார். நன்றி நன்றி நன்றி.